ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்னதாக ஒரு வேலை இருக்குங்க. என்ன வேலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே ஜல்லி இருக்குது. ஜல்லி எல்லாம் கொண்டு வந்து நம்ம ஒரு இடத்துல குட்டி, அதாவது குழியை எடுத்து குழிக்குள்ளே போடணுங்க. அதுக்கப்புறம் நான் பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன் வாங்க. மேலே பார்த்தீங்கன்னா லைன் இருக்குது. மெயினான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லைன் எல்லாம் இருந்ததுன்னா பார்த்து வண்டியை ஓட்டணும். பாருங்க, இந்த ஜல்லியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜல்லியெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல குட்டாஞ்சேத்தி வைக்கணும். இங்கேயும் ஜல்லி இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. ஜல்லி இருந்ததுன்னா எடுத்து விட்டுருவோம். ஜல்லி இருக்கோ இல்லையோ, பாறை தாங்க அடியில் வருது. ஆக்சுவலாக சிங்கிள் ஆப்ரேட்டிங்கும் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. வா வாட்ட பாறை, வாட்ட பாறை. ஆக்சுவலாக இந்த மண்ணெல்லாம் தேவைப்படும். மண் தேவைப்படுறதுனால நம்ம ஒரு இடத்துல கூட்டி வச்சுக்குவோம். ஆல்ரெடி குழி எடுத்து மூணு தான் சொல்லி சொன்னாப்புல. நல்லா இருக்குன்னு பார்த்துக்குவோம். இங்கே ஜல்லி இருக்குன்னு சொன்னாங்க. ஜல்லியை தேடி பார்த்தா ஜல்லியை காணுமே, வெறும் மண்ணாகத்தான் இருக்கிறது. ஜல்லி அந்த அளவுக்கு இல்லை, இருக்கு ஆனா இல்லை, அந்த ரேஞ்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகேங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த ஜல்லியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்து ஒரு குழியா போட்டு குழிக்குள்ள மூட போறோம். அதாவது உழவு ஓட்டுறதுக்கு கலப்பையில படாத மாதிரி எடுக்க போறோம். ஆழம் போகுதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நல்லா ஆழம் போகிறது. ஆனா இந்த பக்கம் பாறை இருக்கு, கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி எடுத்தோம்னா ஓரளவுக்கு வருதுங்க. அப்படின்னா நம்ம அந்த சைடே கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கலாம். கலப்பையில படாத அளவுக்கு, கலப்பையில பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது மறுபடியும் மேலே மேவிட்டு மேவிட்டு வந்துட்டே இருக்கும். கல் வந்துட்டு பொறுக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குதான் கலப்பையில படாத அளவுக்கு கொஞ்சம் ஆழமா எடுத்து உள்ளே போட்டு விட்டோம்னா அவங்க விவசாயம் பண்றதுக்கு வந்துட்டு சௌரியமா இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஆழமா எடுத்து உள்ளே போட்டு மேலே ஒரு 1.5 அடி மண் இருந்தாலும் தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக வேண்டியதான் கொஞ்சம் ஆழமா எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலாக நான் ஒரு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஒரு ஈரோடு குரூப் ஒன்று இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கேட் வண்டியில் ஒரு ஆப்ரேட்டர் வந்துட்டு நசுங்கி இறந்துட்டாப்புல. பார்த்தோன்னே மனசு ரொம்ப வேதனையாக இருந்ததுங்க. அது எப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தாலும் அவங்க சொல்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்ப்பர் இருந்தாங்க. ஹெல்ப்பர் வந்துட்டு ஹெல்ப்பரும் ஆப்ரேட்டரும் விளையாடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நசுங்கி இறந்துட்டாப்புல. நான் முடிஞ்ச அந்த ஃபோட்டோவை வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதில் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா ஆப்ரேட்டரு இறந்துட்டாப்புல. அதாவது எனக்கு அதில் 2-3 வகை இருக்குதுங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கேனு பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கேன் இருக்குங்க. அந்த கேனு வந்துட்டு வைக்கிறதுக்கு போகும்போது வண்டி ஐடியலில் இருந்திருக்கும். வைக்கும்போது அந்த லிவரை தட்டி விட்டு ஸ்விங் ஆகி ஒருவேளை நசுங்கி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்ரேட்டரு கிளீனரும் விளையாடிட்டு இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குரூப்பில் சொன்னது அப்படி சொன்னாங்க. பட் ஆனால் எது உண்மைன்னு எனக்கு தெரில. ஆனால் இதுக்கு இன்னொரு பாசிபிலிட்டியும் நான் சொன்ன மாதிரி இருக்கு. அதாங்க, நம்ம கீழே இருந்துக்கிட்டு கேன் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்விங் ஆகிருக்கும். அதாவது கேன் அமுக்கி ஸ்விங் ஆகி இறந்துருப்பாப்புல. அதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அதனால கீழே வண்டி ஐடியல்ல, அதாவது அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் can, அது பெரிய கேனு. அந்த மாதிரியெல்லாம் போய் போடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். வண்டி ஐடியல் இருக்கும்போது போட்டிங்கன்னா லிவர் அமுங்கும். அமுங்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆகும். ஆக்சுவலாக அது ஆப்போசிட்டில் அந்த பக்கம் இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் அதாவது நமக்கு வந்துட்டு ரைட்டில், ஒரு நிமிஷம் வண்டி நேராக நிறுத்திக்கிறேன், அப்படியே தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். அதாவது அவர் போட்ட கேன் போட்டதை வந்துட்டு லெஃப்டில் போட்டிருக்காப்புல. அதாவது ஆப்ரேட்டிங்க்கு லெஃப்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா அது ஸ்விங் ஆயிடுச்சு. இதுவே ரைட் சைடு வச்சிருந்தாருன்னு வைங்க, மிஞ்சி போனால் என்ன பக்கெட்டு க்ளோஸ் ஆகிருக்கும், அப்படி இல்லாட்டி ஸ்டிக் ஓப்பன் ஆகும். அதனால் இது ஒரு விழிப்புணர்வாகவும் வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டியில் பொறுத்தளவுக்கு விளையாடாதீங்க. மோட்டார் ஃபீல்டு நமக்கு தெய்வம், சோறு போடுற தெய்வமே அதுதான். பட் ஆனால் வண்டியில் விளையாட்டு வேண்டாம். நானும் சில இடத்துல எல்லாம் பார்த்துருக்கேன், ஆப்ரேட்டரும் ஹெல்ப்பரும் விளையாடுவாங்க. நான் சின்ன பையனாக இருக்கும்போது ரீஸ் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வேற ஒரு வண்டிங்க அது. அதில் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கிளீனர் வந்துட்டு ரீஸ் அடிச்சுட்டு இருப்பாப்புல. அடிக்கும்போது ஆப்ரேட்டர் வந்துட்டு பக்கெட்டை மடக்கி அப்படியே உள்ளே அமுங்குற மாதிரி பண்ணுவாப்புல. அது வந்துட்டு ரொம்ப மோசம்.
அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு தடவை விளையாடும் போது அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். மேபி அது விளையாட்டு வினையாகலாம்ல. அதனால கவனமாக இருங்க. புதுசாக கற்றுக்கிறவங்க இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கேன் வைக்கும்போது அந்த பெரிய can 50 litre can அந்த மாதிரிலாம் வைக்கும்போது இந்த லிவருக்கு ஓரமாக இந்த இடத்துல வைக்கும்போது கவனமாக வைங்க. லிவர் வந்துட்டு இந்த சைடு நெவுரும் வண்டி, அதாவது ஐடியல் இருந்ததுனாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி. அநியாயமாக ஒரு உசுறு போயிருச்சு இல்லைங்க. குழந்தை குட்டின்னு இருப்பாங்க, அவங்க குழந்தை குட்டியெல்லாம் யாரு பாப்பா? ஆப்ரேட்டர் இறந்துட்டாப்புல இல்லை. அதை கொஞ்சம் யோசிச்சிருந்தா இந்த அளவுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு தப்புனால ஒரு உசுறு போயிருச்சு. அந்த ஒரு உசுறு போனதுனால அவங்க குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கும். அவங்க அப்பா அம்மா, குழந்தை குட்டி இருந்ததுன்னா குழந்தை குட்டிங்க, யாரு பார்ப்பாங்க சொல்லுங்க? குழந்தைங்க அனாதையா இருக்கும்ல. ஃபேமிலியை மெயினாக பார்த்துக்கங்க சகோஸ். இப்போ நான் பார்த்தோன்னே ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சு எனக்கு. என்ன இப்போ பார்க்கும்போது அது டக்குன்னு ஒரு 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 என்ன சொல்றது, அந்த இடத்துல யோசிக்கும் போது நம்ம யோசிக்க வேண்டியது ஓப்பனாக சொல்ல விரும்பல, இருந்தாலும் அந்த மாதிரி தோணுது. அதனால கவனமாக இருங்க, பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டுங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் பார்த்தேன். டிராக்டரில் உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறப்போ உழவுல அந்த ரொட்டேட்டருக்கு அடியில் வந்துட்டு ஒரு பையன் போய் மாட்டிக்கிட்டாப்புல. அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். பின்னாடி எப்படி மாட்டினாருன்னே தெரியலைங்க. இதெல்லாம் ரேரான ஒரு விஷயம், ஆனால் நடந்திருக்குது. அதனால மோட்டார் ஃபீல்டை பொறுத்தளவுக்கு பார்த்து இது பண்ணுங்க. அதே போல் அதுவும் ஒரு கேட்டர் பில்லர் தான். இன்னொரு வண்டி வந்துட்டு டோசிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு ஹெல்ப்பர் பையன் இந்த ஸ்டெபிளைசரில் வந்துட்டு காலை வச்சு ஏறி வண்டி ரன்னிங்லேயே ஏறுவோம் பார்த்தீங்களா. நான்லாம் நிறைய தடவை ஏறி இருக்கேன், பட் கொஞ்சம் கவனமாக தான் இருப்பேன். வண்டி ரிவேர்ஸ் வரும்போது பையன் ஏறிட்டானா என்னன்னு தெரில, வண்டியோட டயர் வந்துட்டு மேலே ஏறிடுச்சு. ஏறி அந்த பையன் இறந்துட்டாப்புல. அது எவ்வளோ பெரிய ஒரு கவனக்குறைவாக இருக்கும் பாருங்க. ஆக்சுவலாக வண்டி முன்னாடி போகும்போது கூட ஏறலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, தப்பு தான். அதுவும் ரொம்ப கவனம் தேவை. வண்டி ரிவேர்ஸ் வரும்போது ஏறும்போது காலு ஸ்லிப்பாக இருக்கு போல, இறந்துட்டாப்புல. இதுவும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு நான் கேள்விப்பட்டது, பார்த்தது மீன்ஸ் ஃபோட்டோஸாக பார்த்துருக்கேன்.
நான் இந்த ஆப்ரேட்டர் இப்போ ரீசெண்டாக போன மாதம் இறந்தாப்புல, அதை பார்த்ததுலேருந்தே மைண்டுக்கு மண்டைக்குள்ளே அப்படியே ஓடிட்டே இருக்குது. உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணிகிட்டே இருந்தது. அதனால் இப்போது டக்குன்னு சொல்லணும், வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆனால் இது சொல்லியே ஆகணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் சொல்லிட்டேன். எந்த மோட்டார் ஃபீல்டாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பைபாஸில் பார்த்தேங்க, ஒரு நேபாள் வண்டின்னு நினைக்கிறேன். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பைபாஸ் வந்துட்டு அதாவது ரோடு வந்துட்டு லெஃப்டில் கட் ஆகுது. டேக் டைவர்ஷன் போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் ஆனால் நைட் நேரத்தில் பசங்க வந்திருக்கிறாங்க. வந்து அப்படியே மண்ணு திட்டு மேலே ஏறி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நல்ல வேளை பசங்களுக்கு எதுவும் ஆகலை, ரெண்டு பேரும் உட்காந்துட்டு தான் இருந்தாங்க. அதனால் மோட்டார் ஃபீல்டுங்கிறதே கொஞ்சம் டேஞ்சரான விஷயந்தான், ரொம்ப கவனம் தேவை. கவனச்சிதறல் இருந்ததுனாவே கொஞ்சம் சிரமம்தான். அதனால எல்லாம் வண்டி ஓட்டுறதெல்லாம் பெருசு இல்லைங்க, கவனங்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் பார்த்து சூதானமாக ஓட்டுங்க. நான் எல்லா வீடியோலையும் இதுதான் சொல்லிட்டு இருப்பேன், பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டுங்க அப்படின்ட்டு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் வந்துட்டு என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதானமாக கவனமாக வண்டி ஓட்டுங்க. பாய். அடுத்த வீடியோவில் நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க.